One two three நாலு. பாண்டி நாட்டு மொழி மேல தாண்டி குடிக்கும் மேல போற சின்ன யாரோ நான் அலங்கா நல்லூர் கால.
Jigarthanda மதுரையை சுற்றிய கழுதையான எனக்கு மிகவும் பிடிக்கும். அதுவும் Karthik Subbaraj இன் Jigarthanda. பிசாவுக்கு பிறகு Karthik Subbaraj இன் Jigarthanda. எனக்கு கார்த்திகை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்போதுமே இப்போ இப்போ எல்லாம் ஒரு படம் வந்தோன்னே இது எந்த படம், இந்த டிவிடி, அந்த டிவிடி, அந்த கொரியன் படம், இந்த ஜாப்பனீஸ் படம் அப்படின்னு ஒவ்வொரு படத்தையும் சொல்லிட்டு இருக்கப்ப ரொம்ப ஒரிஜினலாக எந்த படத்துலேருந்து எடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சும்மா ஒரு கிண்டலுக்காக சொன்னேன். ரொம்ப ஒரிஜினலான ஒரு இயக்குனர். அண்ட் ஒவ்வொரு இந்த ஜேர்னல் எனக்கு அவர் அவர் அட்டன் பண்ணக்கூடிய விதங்கள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சில பேர்த்துக்கு வந்து கண்டென்ட் நல்லா இருக்கும், ஃபார்ம் ஸ்டைலாக இருக்காது. சில பேர் ஸ்டைலாக சொல்லுவாங்க, ஆனால் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா பொருந்தாது. ஏதாவது பட்டிக்காரனுக்கு கோட்டு போட்ட மாதிரி இருக்கும், இல்லை கோட்டு போகிறவனுக்கு வேட்டி கட்டின மாதிரி இருக்கும். பீஸா சிட்டி, Jigarthanda மதுரை, இந்த மிக்சிங் வந்து எக்ஸலண்ட் மிக்சிங். அது இவர் சிட்டி பாய், ஆனால் மதுரையில் படித்தவர், தியாகராஜா காலேஜில் படித்தவர். இந்த கூறுகள் இருக்கு பார்த்தீங்களா, இது உள்ளடங்கிய மனம் அப்படிங்கிறது வந்து நீ எந்த பயிற்சி பண்ணாலும் வராது. அது இவருக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. அதனால் இவங்க குடும்பத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க அப்பா எனக்கு தெரியும். அதே மாதிரி எனக்கு தெரியும் Siddharth பாய்ஸ்லேருந்து அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணார். அவருக்கு என்ன எமோஷன் எப்படி வருமோ அந்த உருவத்துக்கு அதை கரெக்டாக கேப்சர் பண்ணுறாரு. ஐயோ சான்ஸே இல்லை. அதே மாதிரி எனக்கு சந்தோஷ் தெரியும். சந்தோஷ் அப்படியே சும்மா கேன மாதிரி யார் நின்றுப்பாப்புல. அது ஏமே, அது ஏமே டெக்னிக்கல் ஏமே அது. ஆனால் சொல்லுவார் டெக்னிக்கலாக வேலைக்கு அப்படின்னு ஏதாவது பேசுவாப்புல. ஆனால் அந்த ஆஸ்திரேலியன் ஆர்கெஸ்ட்ரேஷனை வச்சு உள்ள தள்ளுவார் பாருங்க. அது மியூசிக் அழகா கொடுங்க அப்படி மாமா மாதிரி நிற்பார் அவரு. சான்ஸே இல்லை. இந்த மாதிரி குரூ இருக்கு பார்த்தீங்களா, ஃபென்டாஸ்டிக்.
கடூர் செல்வா பேண்ட் இப்போ இன்றைக்கி வாசித்தாங்க. அவங்க வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணோம், ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு. அப்புறம் சிட்னியில் வந்து ஹேமிஷ் ஸ்டுவர்ட்னு சொல்லி ஒரு பெரிய லெஜெண்ட்ரி ட்ரம்மர், அவர் வந்து ஒரு ஜாஸ் பேண்டு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு ரெக்கார்ட் பண்ணோம். இதெல்லாம் எதுவுமே தெரியாது கார்த்திக். நான் நான் முடிச்சுட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். நான் எல்லாமே அனுப்பிச்சிட்டேன். முக்கியமாக ஃபோன் பண்ணார், ஜி அந்த மாதிரி நீங்கள் கொடுத்த பருப்புப்பொடி செமையாக இருந்தது, அம்மாட்ட சொல்லிடுங்க அப்படின்னாரு. நான் வந்து பாட்டை பற்றி பேச போகிறாரு அப்படின்னு நினச்சி நான் எதிர்பார்த்தேன். ஒரு மொக்க பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார் கார்த்திக்கு. சார் சொன்ன மாதிரி, பாலாஜி சார் சொன்ன மாதிரி ஒரு திட்டினார் எனக்கு, கேன பையனை. அதை வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பாட்டு நான் பண்ணேன். ரொம்ப அதாவது இதோட Tamil சினிமாலே இதோட மொக்கையான பாட்டு கிடையாது, இதான் இருக்குல்லையே கேவல பாட்டு. நான் ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டேன்.
எனக்கு மதுரைனாலே ஒரு ரெண்டு மூணு சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ரெண்டாவது இந்த jigarthanda, ஜில் ஜில் jigarthanda. மூணாவது செம்ம சாப்பாடுங்க மதுரையில். ஸோ இந்த மூணு விஷயமும் எங்களுக்கு வந்து இந்த படம் ஷூட்டிங் டைம் நல்லா அமைஞ்சு வந்துச்சு. கடவுளோட ஆசீர்வாதம், நல்ல சாப்பாடு, நல்ல jigarthanda, இந்த மூணு விஷயமும் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அந்த மூணுமே கலந்து உங்களுக்கு படம் பார்க்கும்போது ஒரு ஒரு கம்ப்ளீட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
இந்த ஸ்கிரிப்ட் வந்து எப்படின்னா வந்து லைக் ஹீரோ, ஹீரோயின், வில்லன் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. I mean, it has a it's it's an ensemble cast. அது நிறைய மற்றவங்களுக்கும் பெர்ஃபார்ம் பண்ணுற நிறைய ஸ்கோப் உள்ள படம். ஸ்கிரிப்ட் படிக்கும் போதே யாருக்குனாலும் தெரியும். ஸோ அதை வந்து ஆஹ், ரொம்ப இதாக அக்செப்ட் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹீரோக்கு வந்து ஒரு தில் வேணும். அது thanks Siddharth, because he gave the colour to the film, he gave the value to the film.
டைரக்ஷன்ங்கிறது சாதாரண வேலை இல்லைங்க. இந்த உடம்பை வச்சுக்கிட்டு அவங்க எங்கெங்கே போய் சுற்றி உட்காந்து கீழே படுத்து மேலே எழுந்திரிச்சு சொல்லி கொடுத்து ரொம்ப கஷ்டம். அதை பண்ணியிருக்கேன், அதுக்கே கஷ்டம். மதுரையை மையமாக வச்சு படம் எடுக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் மண்ணுக்கு கிடைச்ச புதுமை என்ன, மதுரை என்றால் கொலை, அண்டர்வேர்ல்ட் அப்படின்னா இன்ன வரைக்கும் நான் பார்த்தல. I have not seen underworld in my Madurai. ஒரு காலத்தில் இருந்தது வெட்டு குத்துன்னு முதுகுளத்தூர் கலவரம்னு சொல்லுவாங்க. மதுரையில் ரவுடி இருப்பாங்க. ரீசன்ட் டேஸ் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு இல்லை. பட் அந்த மதுரை என்னும் பொழுது அது ஒரு பயங்கரமான ஆட்கள் வரக்கூடிய பகுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லுகின்ற தோற்றத்தை கொஞ்சம் குறைக்கலாம். Please reduce little violence in films.
Pandi நாட்டு கோழி மேலே தாங்கி கொடிக்கும் மேல போற சின்னினாக்கா யாரோ நான் அலங்கா நல்லூர் கால.